ம்.
சரின்னு கூட்டிகிட்டு போய் ரஜினிகாந்துக்கு பாடி கேட்டால் நாங்கள் போகிறோம்.
ரஜினிகாந்துக்கு பாடியாடா விஜயகாந்த் போறாரு.
பாடி கேட்டால் சென்ட்ரல் சினிமாவுக்கு வேலை பார்ப்பாருன்னா ஒரு மூட்டை நெல்லை ஒரே ஆள் தூக்குவேன். மதுரையில் வசதியாக இருந்தாலும் நாங்கள் பத்து பதினஞ்சு பேருக்கு அவர் தான் டீ வாங்கி கொடுப்பாரு.
ம்.
இங்கேருந்து சென்னைக்கு போனார்ல, கஷ்டம். என்ன மயத்துக்கு சினிமாவுக்கு போகிற நீ, இங்கே தான் பொழப்பு நல்லா இருக்குல்ல
ஐயய்யோ! அவங்க அம்மா அப்பாவும்.
எதுக்கு உட்கார்ந்துக்கிறது யார் தெரியுதா? sunaa paana.
வணக்கம். அ ஐயா யாருன்னா, நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் ஐயாவோட ஒரு நெருங்கிய தோழன், நெருங்கிய தோழன், நண்பன் என்ன வேணா சொல்லிக்கலாமா?
சொல்லுவேன்.
என்ன வேணா சொல்லிக்கலாம். ஐயா பேர் வந்து ஐயா பேர் என்னங்க ஐயா?
திருப்பதி
திருப்பதி. நீங்க வந்து கேப்டன் ஐயா கூட எப்படி பழகுனீங்க? உங்களுக்கு எப்படி அவர தெரியும்? மொத எப்படி நாங்க அத நம்புறது? அப்படின்றத மொத நீங்க சொல்லிருங்க.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து எங்களுக்கு பழக்கங்க. நாங்கள் மதுரையில் மேலாவணி மூலவதின்னு எங்கள் ஆஃபீஸ் ஒன்று, பப்ளிசிட்டி ஆஃபீஸ் இருந்துச்சு.
ம்.
அங்கே இருக்கும்போது அங்கே ஒரு பத்து பன்னெண்டு பேர் சேருவோம். அதில் யார் யார் இருப்பாங்கன்னா விஜயகாந்த், இப்ராஹிம் ராவுத்தர், ஆ கேப்டன் எல்லாம் இப்போ சொல்கிறாங்க.
நீங்க எப்படி கூப்பிடுவீங்க?
நாங்கள் பாஸுன்னு தான் கூப்பிடுவோம். அப்போ பாஸ்,
என்னது? பாஸு. அவர் அத விரும்புவாரா?
அவர் பாஸுன்னு தான், எல்லாருமே பாஸுன்னு தான் கூப்பிடுவோம்.
இல்ல. அவர் ஒ ஒரு படி மேல இருக்கிறனால பாஸா? இல்ல ஃபிரெண்ட்?
இல்லை இல்லை ஃப்ரெண்ட்லியாக தான் கூப்பிட்றது பாஸ் அப்படின்னு.
ஃபிரெண்ட்லி.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா ரைஸ் மில் வச்சுருந்தார்.
ஆ அத சொல்லுங்க. ஆமா.
இவர் ரைஸ் மில்லுக்கே போவார், வேலை பார்ப்பார்.
ம்.
வேலை பார்ப்பாருன்னா ஒரு மூட்டை நெல்லை ஒரே ஆள் தூக்குவேன்.
ஆ.
சாதாரணமாக இருக்காது. ஒரே ஆள் தூக்கி அந்த அவிக்கிற டேங்க் இருக்கு பாருங்க, அல்லரு, அதில் அப்படியே கொட்டுவான் அந்த ஆள்.
படத்துல மாரி அப்படியே தான்.
அதெல்லாம் ஓப்பன் ரியலா கொட்டி அல்லரிலிருந்து எடுத்து அதை அரிசியாக்கி கொண்டாத கூட சரியான உழைப்பாளிங்க.
சரியான உழைப்பாளி.
சாதாரணமாக இல்லை, சரியான உழைப்பாளி.
உங்க கூட இருக்கும்போதே சினிமாக்குள்ள வந்துட்டாரா?
எங்கிட்ட பழகிக்கு இருக்கும் போது ஒரு அவங்க என்ன ஒரு படம் ஒன்று, ஆசை அறுபது நாள்னு ஒரு படம்.
ஆ.
அந்த படம் வெற்றி விழா கொண்டாடுறாங்க சென்ட்ரல் சினிமாவில்.
ஆ.
அதுக்கு ரஜினிகாந்த் வர்றாரு மதுரைக்கு.
ம்.
நாங்கள் நின்று பேசிக்கிற இடத்துக்கு மேலே சேனாஸ் ஃபிலிம்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, Cinema company.
ஆ. ம்.
மர்சோக்குன்னு ஓனர் இருப்பார். அவர் போகும்போது வரும்போது ஹலோ ஹலோ அப்படின்ட்டு போவார். நாங்கள் அண்ணா பாஸ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஜாலியாக பேசுவோம்.
ஆ.
அவர் சிங்கப்பூர் அது இது போயிட்டு வருவார். இந்த இந்த சட்டையெல்லாம் போடுவார், கோலமாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி சட்டையெல்லாம் போடுவார்.
<laughs> புள்ளிங்க சட்ட.
ஜா ஆமாம், ஜாலியாக இருக்கும், பேசிட்டு போவார்.
<laughs>
அப்போ ஒரு நாள் சொல்கிறாரு, இந்த ஆசை அறுபது நாள் அவர் தான் டிஸ்ட்ரிபியூட்டர்.
ம்.
படத்துக்கு ஸ்டார்லாம் வர்றாங்க தம்பி, உங்கள் குரூப் அப்படியே வந்து நமக்கு பாடிக்காட்டாக இருக்கணும் ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம், விஜயகாந்தையும் சேர்த்து.
யாரையும் சேர்த்து? சேர்த்து. ம்.
தம்பி நீ வரணும் முக்கியமாக, நீ தான் வளர்ந்த பையன் இருக்க, முரட்டாள் வந்துறியா, உன் செட்டை பூரா கூட்டிகிட்டு வாயா, நீ தான் நம்மளை பாஸு அப்படின்னு சொல்கிறாரு.
அந்த உள்ள இருக்கிற அந்த ஒரு இது தெரியல.
தெரியலை.
ம்.
சரின்னு கூட்டிகிட்டு போய் ரஜினிகாந்துக்கு பாடி கேட்டால் நாங்கள் போகிறோம்.
ரஜினிகாந்துக்கு பாடிகார்டா விஜயகாந்த் போறாரு.
பாடி கேட்டால் சின்ராஜ் கூட்டிகிட்டு போகிற, அவரை யாரும் தொடக்கூடாதுன்னு.
ஆ. இப்ப ரஜினிகாந்துக்கு விஜயகாந்துக்கு இப்ப தொடர்பு இல்ல.
இல்லை, ஏற்கனவே இருந்துச்சு.
எதுவுமே இல்ல.
நல்ல நண்பர்கள் நண்பர்கள் ஒன்றும் வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டார்.
நண்பர்கள்.
இதே தினத்தந்தி ஃபங்க்ஷனுக்கு ஒரு தடவை வந்திருக்கும் போது மூன்று எழுத்தில் மூச்சு இருக்கும்னு ஒரு படம், அதில் கேப்டன் ஃபைட்டு அருமையாக இருக்கும்.
ம். ம்.
அந்த ஃபைட்டோட சீன் மாத்திரம் எனக்கு வேணும் கேட்குறாருங்க ரஜினிகாந்த் கேட்குறாரு,
இல்ல இதே தான் வந்து இன்னொருத்தவங்களும் சொன்னாங்க. அவர் ஏன் ஃபைட் சீன் ரொம்ப விரும்புவாரா?
விரும்புகிறார். ஏன்னா இவர் ரிஸ்க் எடுக்கிறாருல்ல, கேப்டன் வந்து ரிஸ்க் எடுப்பார், டூப்பெல்லாம் போட மாட்டார்.
ஓ! ஆ.
உதாரணத்துக்கு மாநகர காவல் இருக்கு பார்த்தீங்கல்ல, டூப் போட்டது கிடையாது.
எந்த படத்துலயும் டூப் போட்டது கிடையாதா? ம்.
மாநகர காவல் பார்த்தீங்களா, கெடியாரத்துலேருந்து தொங்குவார் அவர் தான்.
ஆ, அது அவர்தான்.
இது கிட்டத்தட்ட நூற்றி சொச்சம் அடி.
ம்.
ஏவிஎம் சரவணனே வந்து வேணாங்கன்னாரு, இவ்வளோ ரிஸ்கெல்லாம் வேணாம் அப்படின்னாரு.
ரிஸ்க் எடுக்காதீங்க.
டைரக்டர்னு சொன்னார், வேணாம் விஜய் வேறு ஆளை போட்டுக்கோங்க.
எதனால எதனால அவருக்கு அந்த ஒரு
ஒரு தைரியம் சார். மதுரை மண், மதுரை மண் உண்மையிலே சொன்னால் அதுதான் மதுரை மண், தைரியம்.
மதுரை மண்ணு. மதுர மதுரையில தான் பிறந்தாரா? அதையும் சொல்லிருங்க.
மதுரை தான்,
நெறைய பேர் என்ன சொல்றாங்க, அவர் அங்க, அவர் இங்க.
மதுரையில் தான் பிறந்தார். மதுரை நாடார் ஸ்கூல் இருக்குது பாருங்கள், தெற்குவாசல் நாடார் ஸ்கூலு.
மதுரையில தான் பிறந்தாரு. விருதுநகர் அ நாடார் ஸ்கூலு.
அந்த நம்ம புருதன நாடானது தெற்குவாசல் நாடாரில் படித்தார்.
நாடார் ஸ்கூலு.
அப்புறம் கொஞ்ச நாள் விக்ரமசிங்கபுரம் ஹாஸ்டலில் படித்தார் ஒரு வருஷம். ரொம்ப சேட்டை பண்ணுறான்னு அங்கே கொண்டு விட்டாங்க.
அவருக்கு பேக்கிரவுண்ட்லாம்?
பேக்ரவுண்ட் வசதியான ஆள் சார்.
வசதியான ஆளு.
அவங்க அப்பா கவுன்சிலரு, காங்கிரஸ் கவுன்சிலரு, கே என் அழகுசாமி நாயுடுன்னு காங்கிரஸ் கவுன்சிலர்.
அப்பா ஆ. ம்.
இந்த நாங்கள் சொல்கிற மேலாண் ஏரியா கவுன்சிலர்.
ம்.
அவருக்கு ஓட்டு கேட்டு போட்டு போஸ்டர்லாம் ஒட்ட போவான். இவர் ட்ரைசைக்கிள் ஓட்டிட்டு வருவார் நைட்டு.
இல்ல அப்பாவோட தயவுனால தான் அவர் உள்ளுக்குள்ள வந்தாரா?
ஏ ஓட்டுங்கடான்னு கிடையாது. இந்த பாய் இருக்கார்ல, நான் சொன்னேன் பாருங்கள், ஆசை அறுபது நாள்.
கிடையாது. ஆ.
இவர் கொண்டு போய் நாங்கள் கொண்டு போய் சேஃப்டியாக விட்டோடனே அவருக்கு ஒரே சந்தோஷம்.
ம்.
தம்பி சும்மா ஜாலியாக பேசிக்கிறீங்கன்னு நினச்சியா, பொறுப்பாக செய்கிறீங்க, உன்னை சினிமா கூட்டிகிட்டு போறியா அப்படின்னாரு திடீர்னு.
நல்லா பண்ணி அவர் பேர் என்னது?
மர்சூக் இறந்து போயிட்டார் அவர்.
மர்சுக். ஓகே. அவர் வந்து கேப்டன் ஐயா கூப்பிடுறாரு.
இவரை கூட்டிகிட்டு போகிறார். முதல் படம் இனிக்கும் இளமை, அதில் தான் கூட்டிகிட்டு போகிறார்.
இனிக்கும் இளமை. வில்லனா நடிச்சிருப்பாரோ?
வில்லன் என்ன முதல் படம் போன உடனே வில்லன் சண்டை.
ஆ.
எம்ஏ காஜா டைரக்டர் அவருக்கு வேண்டியார்.
ம்.
உடனே சொல்லி நமக்கு வேண்டிய பையன் சீடானார். அப்போ அந்த இனிக்கும் இளமை ஆரம்பிக்கும் போது தான் நாங்கள் மன்றம் ஆரம்பிக்கிறோம்,
என்ன பண்றான்?
விஜயகாந்த் மன்றம்.
ஓ!
அந்த இனிக்கும் இளமை படம் வரும்போதே தென்னிந்திய விஜயகாந்த் மன்றம்னு ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து நம்ம ஆள் நல்லா வரணும்டான்னு நல்லா டெவலப் ஆனார். கூட ரெண்டு மூணு படம் அடி விழுந்துருச்சு.
எல்லாத்துக்குமே இருக்கிறது தானே.
அப்புறம் கொஞ்சம் சோர்ந்து ஆனார். அதுக்கப்புறம் எஸ் ஏ சந்திரசேகரோட கை கோர்த்தார்.
ம்.
ஆட்டி எங்கேயோ போயிட்டார். சட்டம் ஒரு ஹிட்டர் ஆரம்பம், சட்டம் ஒரு ஹிட்டர் சூப்பர் ஹிட்டர்.
விஜய்யும் அவங்களும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்களே ஒரு படம்லாம்.
அது வந்து என்ன செந்தூரபாண்டி.
சந்திரபாண்டி.
அது இவர் விஜய்க்கு பேர் வரணுன்றக்காகவே செஞ்சது.
யாரு?
அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் செந்தூரபாண்டியில் விஜயகாந்தோட நீ சேர்ந்து நடி, அப்போ தான் உனக்கு ஒரு பேர் கிடைக்கும், பாப்புலாரிட்டி கிடைக்கும்.
அப்பதான் உனக்கு பேர் வரும். இவர் ஒத்துக்கிட்டாரா அதுக்கு?
ஒத்துக்கிட்டாரு. கேப்டன் அதெல்லாம் விரும்ப மாட்டார்ல. யார் வேணாலும் வரட்டும்டா, நம்ம எப்படி வந்தா அவர் கேட்குற கேள்வி, விஜயகாந்த் இருந்தால் எப்படா வந்தான், ரஜினிகாந்த் இருந்தார், எப்படி விஜயகாந்த் உள்ளே வந்தார், அப்புறம் ரஜினிகாந்த் தடுக்க வச்சுஞ்சாரு, நமக்கு என்னடா அது, அடுத்து நம்ம கூட்டிகிட்டு வர்றோம், அவருக்கு எப்படி இருக்கோ பார்ப்போம், டைரக்டர் பையன் பார்க்கட்டும் அப்படின்னாரு.
யாரு? ஆ. ஆ. தடுக்கல. எத்தன பேர அவர் உள்ளுக்குள்ள அறிமுகப்படுத்தியிருப்பாரு?
டைரக்டர்களே கிட்டத்தட்ட அறுபது பேர் உருவாக்கி புது டைரக்டர்.
இன்னைக்கு காலையில ஒருத்தவங்க பேட்டியில சொன்னாங்க. ஒரு நானூறு பேர வந்து சினிமாக்குள்ள அறிமுகப்படுத்திருக்காராம். ஐம்பத்தி ரெண்டு பேர வந்து நடிக்கிறதுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காராம்.
நடிகர்கள்லாம் நிறையா டைரக்டர்களே. ஆர்கே செல்வமணியை நாங்கள் தானே அறிமுகப்படுத்தி வச்சார், கேப்டன் தானே, ரோஜா வீட்டுக்காரரு.
ஆர்.கே. செல்வமணினா? அப்படிங்களா?
ஆமாம், புலன் விசாரணை மொதல் படம் அவருக்கு.
இப்ப கேப்டனை அறிமுகப்படுத்துனதுல முக்கியமான ஒரு அஞ்சு பேர சொல்ல முடியுமா? முக்கியமான ஒரு அஞ்சு பேர அறிமுகப்படுத்துனது.
கேப்டன் அறிமுகப்படுத்தினாலா விஜய் அறிமுகப்படுத்தினார்.
விஜய்.
சரத்குமாரை புலன் விசாரணை வில்லன் யார்?
ஆ. ஆ.
சரத்குமார். கேப்டன் புரான் மன்சூர் அலிகான்.
மன்சூர் அலிகான். ஓ!
ஆமாம்,
அதான் விடிய விடிய கிடக்காரு.
நல்ல மனுஷங்க. கேப்டன் மேலே உயிராக இருப்பான்.
ஆமா. அடுத்து.
ஐயான்ற வார்த்தைக்கு மேலே பேச மாட்டார் அவர்.
ஆமா. இல்ல ஒரு வீடியோல எப்பயுமே அவர் ஒரு தோரணையா நடந்து வருவாரு.
மரியாதையா அது அது அந்த நடக்கிறது வைக்கிறதில்ல.
இல்ல விஜயகாந்த் சார் பக்கத்துல உட்கார்றப்ப மட்டும் ரொம்ப பவ்யமா உட்கார்ந்திருக்காரு.
இல்லை ஐயான்னு தான் கூப்பிடுவார், ஐயான்னு தான் கூப்பிடுவார்.
ஐயா.
நாங்கள் அவருக்கு செட்டாக இருக்கோம்னா, ஐயா என்ன ஐயா தலைவர் எப்படி இருக்கார் அப்படிங்குவார். அது இப்ராஹிம கண்டா ரொம்ப பயப்படுவார்.
வேற யார அறிமுகப்படுத்திருக்காரு ரொம்ப முக்கியமான ஆளு?
இவர் மன்சூர் அலிகான், அப்புறம் அந்த கசன் கான் ஒருத்தர் வந்தார்.
ஹசன் கான்.
இந்த தாயகம்னு ஒரு படம் வந்துச்சு பாருங்க, அதில் ஒரு நாலஞ்சு பேர் நடிச்சிருக்காரு சார்.
சரி, சரி. இவங்கள சொல்றாங்களே, சின்ன கவுண்டர்ல ஒரு நம்ம வைகை புயல.
ஆனால் டைரக்டர்லாம் சின்ன கவுண்டர் இல்லை, அவர் அதுக்கு முன்னாடி வந்துட்டார். அவர் என் ராசாவின் மனசுலேயே வந்துட்டார் அவருங்க.
வந்துட்டாரு. ஆனா அந்த படத்துல நடிக்க வச்சது அந்த படத்துல நடிக்க வச்சது அவர் தானான்ற மாரி சொன்னாங்க.
நடிக்க வச்சது இங்கே வந்துருவார், நம்ம ஆஃபீஸுக்கு வருவார்.
ஆ.
மதுரையில் ஆண்டாள் ஆஃபீஸ் இருக்குது மேலாண்மலையில்.
ம். ம்.
அங்கே வந்து முந்நூறுரூவா வாங்கிட்டு போவார் பொள்ளாச்சி ஷூட்டிங் போகிறதுக்கு.
யார்ட்ட?
வடிவேலு மதுரையில் விஜயகாந்த் ஆஃபீஸில் வந்து வாங்கிட்டு போவார் அங்கே ஷூட்டிங்க்கு.
விஜயகாந்த் ஐயா வாங்கிட்டு போவாரு. ம்.
இன்றைக்கி அவருக்கு யோகம். அதனால என்ன, அதெல்லாம் தப்பு.
அத பத்தி நம்ம பேச வேணாம். இப்ப அது
ஆனால் நல்ல மனுஷங்க. எதோ இடையில அவர் போய் வாயை விட்டுக்கிட்டார்.
தேவையில்லாம
இல்லைன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் பெரியவர் இருக்காரா சின்னவர் இருக்காரான்னு தான் கேட்பார். அவ்வளோ மரியாதை கொடுப்பாருங்க.
மரியாத. எதனாலன்றது அது யாருக்குமே தெரியாது.
தெரியல.
அது அவங்க
ஆனால் அவ்வளோ மரியாதை, இன்னும் மரியாதை தான் பேசுவார்.
ஆனா அப்படி பண்ணியுமே விஜயகாந்த் ஐயா வந்து ஏதோ சொன்னாராமே, வடிவேலுக்கு வாய்ப்பு வாங்கி குடுங்க. ஏன் வந்து படம் நடிக்காம இருக்காரு?
இப்போ சமீபத்தில் இந்த அரசியலுக்கு போனதுக்கப்புறம் ஏன் அவன் ஏன் வடிவேலையை விட்டீங்கன்னு கேட்பார்.
அப்படின்ற சமீபத்துல. ஆமா.
அதெல்லாம் ஜென்ரலாக கேட்பார் சார். அதெல்லாம் அதாவது விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, ஒருத்தரை வளர்க்குறது, அதெல்லாம் அவரை மாதிரிலாம் ஆள் கிடையாது.
இப்ப உங்கள் நீங்க பார்த்த இப்ப உங்கள எப்படி உங்கள எப்படி கூப்பிடுவாரு அவரு? விஜயகாந்த் ஐயா?
ஏன்னா திருப்பதி என் பேர் திருப்புன்னு தான் கூப்பிடுவார்,
திருப்பு. <laughs> திருப்பு. செல்லமா.
செல்லமாக கூப்பிடுவார்.
எப்படி இப்ப நீங்க இருக்கீங்க. அ நான் ஒரு பெரிய ஆள் ஆயிட்டேன். நீ திருப்பதி அப்புட்ன்னா ஒரு மாரி இதா பாத்துக்குவாரா? இல்ல
அந்த பாலிசியே கிடையாது. இந்த வீடுக்கு இப்போ சந்துக்குள்ளே வந்தீங்கல்ல, அந்த சந்து வழியாக ஏற்ற வழியாக வருவார்.
அந்த இது கிடையாது. ஆமா. ஆ.
போய் குளமாக இருக்கும்.
ஆ.
அவர் பாட்டு திடீர்னு வந்துடுவார்.
எதுவுமே சொல்ல மாட்டாரு.
மெட்ராஸு மதுரை வர்றேன்டா, நாளைக்கு வந்து பார்ப்போம், எல்லோரும் ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு.
ஆ.
திடீர்னு காலையில் வந்துடுவார். அவர் பாட்டு திடு திடு இங்கே இருக்க மக்கள் பூரா வேடிக்கை.
இன்னொரு முக்கியமான விஷயத்த நீங்க சொல்லிருங்க. மக்கள் தப்பா நினைக்க போறாங்க. நீங்க எதனால அங்க போல? இப்ப டிவில தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நேத்துல இருந்து டிவில தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அது டிவிய காமிச்சு நேத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஆமா அவங்க
இந்த டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இப்ராஹிம் ராவுத்தர் இறந்தப்ப,
இல்ல இப்ப நீங்க ஏன் போலன்றத தயவுசெய்து சொல்லிருங்க. ஏன்னா ஆமா.
இல்லை அதைத்தான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இப்ராஹிம் இறந்துட்டாருன்னு ஷாக் ஆகி போனேன்.
ம்.
இங்கே போன இடத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அவங்க பாடியை எடுக்கும்போது என்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சுட்டாங்க, விஜய் ஹாஸ்பிட்டலில்.
அச்சச்சோ!
அந்த ஃபஸ்ட் எய்டு எடுத்து இங்கே வந்து வேலம்மாளில் தான் இது பண்ணேன். அதனால் அது அந்த எமோஷன் ஆகி ஏதாவது திருப்பி ரியாக்ஷன் ஆகிடக்கூடாது, அதுக்காக கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தேன். இன்னொன்று, கேப்டன் நோய்வாய்ப்பட்டார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே. நான் சொன்னேன் பாருங்கள், அவரால் என்னன்னே ரெக்கக்னைஸ் பண்ண முடியலை.
இப்ப நீங்க அவர்ட்ட வெளிய வந்து எத்தன வருஷம் ஆகுது?
இந்த எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆச்சு. கான்டாக்ட்டே இல்ல சுத்தமா.
இல்லை இங்கே தெரியாது அவருக்கு, நம்ம தான் போகிறோம்னே தெரியலையே அவருக்கு. தெரிஞ்சால் தானே அவர் பேசுவார்.
ஒரு ஒரு இதே இல்லாம போயிருச்சு அவருக்கு. யாரு தான் இருக்காங்க? இவங்க தான் இருக்காங்க.
போய் பார்த்தோம்னா நம்ம பார்த்து தெரியலையே அவருக்கு, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டிலாம் போயிட்டார் அவர்.
முக்கியமான காரணம் அவர் இது பண்ணது வந்து என்னது? அவரு இவ்வளோ தூரம் வந்து இறை நோய்வாய்ப்பட்டது காரணம் முக்கியமான காரணம்.
நோய்வாய்ப்பட்டது காரணம்னா ப்ராக்டிக்கலாக இருந்தவர் தாங்க, நல்ல ஹெல்த்தியாக இருந்தவர் தான்.
இல்ல நீங்க சொல்றீங்க அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ மூடைய வந்து தூக்கி கொட்டுவாரு.
ஆமாம்,
ஐம்பது கிலோ மூடைய தூக்கி கொட்டுவாரு.
ஒரு மூடையை தூக்கி அவர் கொத்திடுவார், அவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணிடுவார் காலையில்.
டபக்குன்னு இப்படி அவரு போறதுக்கு
அவன் இன்னொருத்தன் ஈஸ்வரன் ஒருத்தன் ஃபைட்டர் வந்தேன், அவனை இவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சார், விஜய் ஈஸ்வரன்.
ம்.
கேப்டன் பிரான்லாம் மொட்டை மண்டை அடிச்சுக்கிட்டு இந்த பல்லு ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மன்சூர் இவன் மன்சூர் அலி அவன் கூட பக்கத்தில் நிற்பேன், ஏய் சாத்தையா அப்படின்னு வாங்கல அவன், அவனையெல்லாம் இவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சார்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. அப்படி இவர வந்து ஏன் நடிகர் சங்க தலைவரா வந்து நியமிச்சாங்க? எதனால? இவரோட குணத்தினாலயா?
ஆக்டிவா அப்போ வந்து அங்கே சென்னையில் வந்து ராதாரவி, சந்திரசேகர், எஸ் எச் சந்திரன், செந்தில், தியாகு இவங்கெல்லாம் ஒரு செட்டு.
ம், ம்.
ராதாரவி தான் தலைவராகவே இருப்பார்
ம்.
நடிகர் சங்கத்துக்கு. அவர் ஏற்று எல்லாம் போடுவார், எல்லாம் பண்ணுவாங்க. அவர் வந்துக்கிட்டே இருந்தார். இந்த தடவை நீ நில்றா
யார் சொன்னது?
ராதாரவி,
அவர் தான் வந்து கேப்டன் ஐயா சொல்றது.
ஆமாம் விஜயகாந்த் நில்றா, நம்மால் ஒரு ஆள் நின்று நீ ஜெயிச்சு வா.
ம்.
நின்றார், ஜெயிச்சார்.
நல்லா இருந்துச்சா? அப்ப?
அருமையாக இருந்துச்சு, எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
சினிமா துறை அப்ப ஒரு மாரி களகட்டி போற மாரி.
நல்லா கட்டி போய் அப்போ அந்த நடிகர் சங்க கடனில் இருந்ததை இவர் தான் கடன் அடைச்சார்.
இவர் தான் கடனே அடைச்சிருக்காரு.
ஆமாம், நாலரை கோடி ரூபாய் அஞ்சு கோடி ரூபாய் கடன் இருந்ததை ரசிகர் அந்த திரையுலகில் இருக்க நண்பர்களெல்லாம் சேர்த்து துபாய் கூட்டிகிட்டு போய் கலை நிகழ்ச்சி நடத்தி கலெக்ஷன் பண்ணி, ஆமாம் ரஜினிகாந்த் கமலா எல்லாருமே போனாங்க.
ரெண்டாயிரத்து நாலுல. எல்லாருமே பாத் பார்த்தேன், பார்த்தேன் அத.
போய் நடத்தி அதில் ரெண்டரை கோடி ரூபா கடன் அடைச்சி பாக்கி ரெண்டு ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டார், ரெண்டு சிஏ.
இப்ப இப்ப உங்களுக்கு தெரிஞ்சு அவர் இந்த சாப்பாடு போடுறார்ல, விடிய விடிய சாப்பாடு போடுறார்ல எல்லா மக்களுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அது எதனால அவர் ஆரம்பிச்சார்? எந்த ஒரு என்ன காரணம் அது?
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் வசதியாக இருந்தாலும் நாங்கள் பத்து பதினஞ்சு பேருக்கு அவர் தான் டீ வாங்கி கொடுப்பாரு,
ம். ம்.
சிகரெட்டு கொடுப்பார், சிகரெட்டு வாங்கி கொடுப்பார். டே வாங்கிக்கடா, டே உனக்கடா உனக்கடா, ஆளுக்கு ஒரு பிராண்ட் இருக்கும்ல, வாங்கிக்கடா டே நீ வாங்கிக்கடா அப்படின்வாரு.
<laughs>
காசு அவர் தான் கொடுப்பாரு.
ஆ.
இங்கேருந்து சென்னைக்கு போனார்ல, கஷ்டம்.
எல்லாருக்குமே அந்த நிலைமை தான்.
வீட்டில் இருந்து காசு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
என்ன மயத்துக்கு சினிமாவுக்கு போகிற நீ, இங்கே தான் பொழப்பு நல்லா இருக்குல்ல, கஷ்டமாக இருக்குது அது இதுன்ட்டார் அவங்க அப்பா.
அய்யய்யோ! அவங்க அம்மா, அப்பாவும். ம்.
நாங்களாம் என்ன பண்ணுறோம், நண்பர்களாக சேர்ந்து என்னடா இது வம்பா இருக்குது, அவன் அங்கே போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்டா, ஒன்றும் சான்ஸ் கிடைக்கல. வாரத்தில் ஒரு நாள் யாராவது ரெண்டு பேர் அங்கே போயிடுவோம் சென்னைக்கு.
பாக்குறது.
போய் கையில் ஒரு நூறுரூவா கொடுத்துட்டு வருவோம்.
ஐயய்யோ! அந்த நிலைமைக்கு ஆயிட்டாரு.
ஆமாம், சாப்பாடு அந்த பக்கத்தில் மகாலிங்கம் மெஸ்ஸுன்னு இருக்கும்.
ம்.
அதில் ஒரு சாப்பாடை வாங்கி சா இல்லை இங்கே பாண்டி பஜாரில்.
சாலிகிராமத்துல தான். பாண்டி பஜாரு.
ஆமாம், அப்புறம் தான் சாலிக்கிராமம். பாண்டி பஜாரில் ரோகிணி லாட்ஜில் தங்கியிருக்காரு.
ம்.
இவருக்கும் ராவுத்தருக்கும் சாப்பாடு ஒரு சாப்பாடு வாங்கி ஒரு நாள் சாப்பிடுவாங்க.
ஒரு சாப்பாடு வாங்கி ஒரு நாளு.
ஒரு கேரியர் சாப்பாடு. அந்த கேரியர் சாப்பாடு அந்த ஊர் நம்ம மதுரைக்காரன் அந்த ஆள் மாஸ்டர் கொஞ்சம் சாப்பாடு நிறையா அள்ளி வச்சுருக்கேன்.
ஆ.
போடா நம்ம பையில தான் இருக்காங்க சாப்பிடட்டும்.
கேப்டனுக்கு.
ஆமாம் போடா நடிக்க வந்திருக்காங்கடா சாப்பிடண்டா போடா அப்படின்னு. அந்த ஓனரும் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
ஆ.
சரி போய் ரெகுலராக வாங்குறாங்க வா போ அப்படின்னு. அப்படி கஷ்டப்பட்டவர். அந்த தோற்று கஷ்டப்பட்டோம்ல, நம்ம முன்னுக்கு வந்துட்டோம்ல.
அந்த கஷ்டம் வந்து இனி யாரும் கஷ்டப்படக்கூடாது.
உக்கால எத்தனை பேர் நம்மளை மாதிரி தேடி வர்றேன்,
ம்.
நல்லா இருக்கணும்னு தேடுறேன், வசதி இருக்கணும்னு வர்றேன், வசதி இல்லாமல் வர்றேன். எவனும் வரக்கூடாது. நம்ம வீட்டு வாசலில் இந்தியா ஆஃபீஸ் வாசலில் உள்ளே போய் சாப்பிடு
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
சாப் தினசரி ஒரு மூட்டை அரிசி காலியாகுங்க, பார்த்துக்குங்க.
டெய்லி. நீங்க கம்மியா சொல்ற மாரி இருக்கு. ஒரு மூட்ட கிடையாது. எத்தனையோ மூட்டையாமே. அதுவும் இல்லாம இப்போ ஒருத்தவங்க புதுசா வந்து பழகுறாங்க அப்படின்னா, வாங்கன்னு சொல்றத விட சாப்பிட்டியான்னு தான் கேட்பாராமே.
ஆமாம், எடுத்தோடனே வார்த்தை எம்ஜிஆர் மாதிரி தான்.
எடுத்தோனே.
சாப்பிட்டியாயா, ஆள் பஞ்சடைச்ச மாதிரி இருக்க, சாப்பிட்டியா இல்லையா, எதுக்கு வந்த, நடிக்க எதுக்குடா, சரி போ முதல்ல சாப்பிட்டு வா, அப்புறம் பார்ப்போம் உன் தலையெழுத்து என்னன்னு, முதல்ல போய் சாப்பிட்டு அப்படின்னு அப்படி செய்வார்.
ம். அதுக்கப்
அந்த மாதிரி இறக்க குணம் உள்ள ஆள் சார். ஆனால் இவர் கூட இருந்தாலும் அப்படி ஆள் ராவுத்தர், இப்ராஹிம் ராவுத்தர் அவனும் பிடிச்சான்.
ராவுத்தர். இப்ப இப்ராஹிம் ராவுத்தர்ன்னு சொல்றீங்கல்ல, அவங்க எப்படி மொத பழக்கம்?
ஆமாம்,
கேப்டனுக்கு எப்படி பழக்கம்?
இப்போ நாங்கள் பதினஞ்சு பேர் மேலாண்மையில் கூடுவோம்ல, இவர் அதில் ஒரு ஆள் இப்ராஹிம் ராவுத்தரும்.
ம்.
இவர் அப்பா வந்து வெத்தலைப்பேட்டையில் வெத்தலை கடை வச்சுருக்காரு.
சரி.
வெத்தலைப்பேட்டையில் வெத்தலை கடை வச்சுருக்காரு நெல்பேட்டை கிட்ட.
நெல்பேட்டை கிட்ட. ம்.
இவர் வெத்தலைப்பேட்டையில் வெத்தலை வாங்கிட்டு வியாபாரம் பார்த்துட்டு இவர் சாயந்தரம் வந்துடுவார் ஏரியாவுக்கு.
ம்.
இவர் சென்னைக்கு போகிறாருல்ல, யாராவது ஒரு ஆள் துணைக்கு வரணும்ல,
ஆ.
இவனை மாத்திரம் எப்படி அனுப்புறது?
ம், ம்.
ஆனால் ஒரு இடத்துக்கு போகிறான், கூட ஒரு ஆள் வேணுமே. அப்போ இவர் ஒரு வண்டி வச்சுருந்தார், ஜாவா வண்டி, அதையும் கொண்டு போயிட்டார் சென்னைக்கு.
சென்னைக்கு.
ஆமாம், அதெல்லாம் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கடுப்பு.
இப்ப ஆக்சுவலா வந்து கேப்டன் வந்து சென்னைக்கு போனது சினிமாக்காக தான் போனாரு.
சினிமாவுக்கு
சினிமாக்காக மட்டும் தான். அப்பதான் அப்போதைக்கு இந்த அரசியல் எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் இல்லை கிடையாது, purely cinema.
Pure cinema. அவ்வளோ சினிமா ஆசை.
இப்போ தானே சார் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தானே சார் அரசியல் கட்சி ஆரம்பித்தார்.
ரெண்டாயிரத்தி அஞ்சு.
பத்தொம்பது வருஷம் ஆகுது.
அப்பலாம் உங்கள்ட்ட ஏதாவது சொன்னாரா? நான் ஆரம்பிக்க போறேன்ற மாரி ஏதாவது ஒரு தகவல் குடுத்தாரா?
இல்லை, அதுக்கு முன்னாடி மன்றம்லாம் இருக்குல்ல, எங்கள் மன்றத்துல எல்லாம் தமிழ்நாடு முழு மன்றம் பரவிருச்சு.
ம். ம். கேப்டன் மன்றம்.
எங்கே போனாலும் விஜயகாந்த் மன்றம், ஏதாவது உதவி வேணும்னா விஜயகாந்த் மன்றத்தை கேட்டால் உதவி செய்கிறாங்க.
விஜயகாந்த் மன்றம். ஆ.
அந்த அளவுக்கு பாப்புலர் ஆகிட்டான். நான் மாநில இணைச் செயலாளர் இருந்தேன் விஜயகாந்த் மன்றத்தில்.
இப்ப
ஆனால் அந்த மன்றம் பூரா அப்படியே கட்சிக்கு போயிடுச்சு.
அதான் இப்ப இப்ப நெறைய பேர் ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணி, ஒரு இது பண்ணாலே பப்ளிசிட்டிக்காக பண்றான்டா அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாரி என்னைக்காவது விஜயகாந்த் சொல்லியிருக்காங்களா?
மொதல் அப்படி தான் சார் பண்ணாங்க. மொதல் அப்படி தான் பண்ணாங்க.
எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது மாதிரி இப்படியே மண்டை வைக்கிறாங்க பாரு இவங்க, அவனுக்கு பேரை ஏற்றி விட்டு சும்மா அல்வா கொடுக்குறாங்கடா இப்படி தான் சொல்லுவாங்க.
பப்ளிசிட்டி.
கொஞ்ச நாள் நடைமுறைக்கு போன உடனே இல்லையேடா வருஷம் வருஷம் பண்ணுறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறாங்க அவங்க பாட்டுக்கு.
உண்ம தெரிஞ்சு போச்சு. யாருக்கு?
இந்த ஏழை பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவார். ஒரு பத்து பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ், அவங்க ஏழையா நம்ம பார்த்து சொல்லிட்டோம்னா வர்றாட்டே இந்த தம்பி பையன் கஷ்டப்படுறா தம்பி அவனுக்கு ஃபீஸ்.
ஆனா இதெல்லாம் வந்து எந்த ஒரு ஊடகங்கள்லயுமே வந்ததே கிடையாது. அவர் சொல்ல மாட்டாரா?
ஏங்க அவர் செய்கிற உதவி அவர் சொல்ல மாட்டார்.
ம்.
இந்த இந்த கை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாது.
அது எப்பயுமே அவர் சொல்ற விஷயம்.
உண்மையிலே அது உண்மையிலே செய்வார். இதை செய்ய வச்சவர் ராவுத்தர்.
ராவுத்தர். ராவுத்தர்ன்றது ரொம்ப பெஸ்ட் பெஸ்ட் ஃபிரெண்டு.
ரொம்ப க்ளோஸு, நம்மளை மாதிரி தான் அவரும் க்ளோஸு.
ரொம்ப க்ளோஸ் ஃபிரெண்டு.
வாடா போடான்னு தான் பேசுவோம்.
இனிமே இனிமே நட்பு.
இவரையாவது நாங்கள் நாலஞ்சு நடிகர் டைரக்டர் வந்தாங்கன்னா என்ன கேப்டன் அப்படின்னு கொஞ்சம் கூச்சப்படுவோம் நம்ம. அவர் கூச்ச மாட்டார். டே வாடா உட்கார, என்ன சீரட்டு சாப்பிட்டியா?
முடிஞ்சு.
அவர் டைரக்டர் பேசுனா என்கிட்ட பேசிக்கார், உனக்கு என்ன மயிறு நீ உட்காருவார், அப்படி பேசுவார்.
<laughs>
இவர் ராவுத்தர் அந்த கதை. ஆனால் நமக்கு அவரை அந்த இடத்துல போய்கிட்டு இப்போ ஆர் சுந்தரராஜும் இவரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிருப்பாங்க.
ஆ.
என்னடா ஒன்றும் இல்லை கேப்டன் பேசுங்க, வேடா என்ன அதனால என்ன டைரக்டர் தானே அப்படின்வார். நமக்கு அவர்கிட்ட போய் சொல்கிறதுக்கு சங்கடப்படும். அவர் டைரக்டராக பார்த்து சொல்லிக்கிறார், உங்கள் நண்பர் வந்துட்டார், வேணாம் கேப்டன் நாளைக்கு பேசுவோம், ஏன்னா நீங்கள் உங்கள் சம்பாஷணையே வேறு மாதிரி இருக்கும், அவரே சொல்லிடுவார்.
அவ்வளோதான். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மன் ஆமா இனிமேலு என்டர்டெயின்மென்ட் பண்ண ஆரம்பிச்சுருவீங்க.
வேணாம் வேணாங்க அப்படின்னு போயிடுவார். அந்த மாதிரி யா எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டார்.
இப்ப எல்லாத்துக்குள்ள ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, கேப்டன் அப்படின்ற பேரு எப்போ வந்துச்சு? எதுக்கு வந்துச்சு?
இந்த கேப்டன் பிரபாகரன் படத்தில் இருந்தேன், பிரபாகரன் ஒரு படம் வந்துச்சுல்ல, அதுலேருந்து தான் கேப்டன் கேப்டன் ஆரம்பிச்சிட்டாங்க.
கேப்டன்? ஆமா. அப்படியா? அது யார் மக்களா வச்சதா?
நான் மக்கள் தான், மக்கள் வச்சுதான் என்ன கேப்டன் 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 பிரபாகரன் பேர் வச்சது.
மக்கள் வச்சது தான். ஓ!
இவங்க கேப்டன் பிரபாகரன் பேர் வச்சது தமிழில் புடுதலி பூரா பிரபாகரன் நாமமாக இருக்கட்டும்னு வச்சது. அது இவருக்கு பேர் ஆயிடுச்சு கேப்டன் கேப்டன் கேப்டன்.
ஆ. அப்படியா?
எல்லாருமே கேப்டன் ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களே பொதுவாக போய் அப்படியே கேப்டன் ஆயிடுச்சு. என்ன விஜய்னு கூப்பிட்ற ஆள் போய் என்ன கேப்டன் ஒன்று அதெல்லாம் சொல்ல மாட்டார்.
வை வைவாரா? வைவாரா?
கேப்டனை ஜாலியாக தானே கூப்பிட்டு கொடுக்கோம், யாரையும் வந்து மரியாதை எல்லாம் கூப்பிடணும்னு நினைக்க மாட்டாருங்க.
எப்பயுமே ஜாலியா தான் மரியாதை.
எல்லாம் என்னடா வாடா போடா, அந்த வாடா போடான்னு சொன்னா தான் பிடிக்கும்.
அதுவே வந்து உரிம.
அது அப்போ தான் பிடிக்கும் அவருக்கு. நம்ம கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டு ஏப்பா டேய் இப்ராஹிம் தான் கூப்பிடுவாங்க, டேய் இப்ராஹிம் அப்படின்னு கூப்பிடுவோம் நம்ம. இல்லை அதான் நம்ம பேர்.
ஆ அப்படின்னு.
எனக்கு அது எதுக்காக ராவுத்தர் வாங்க என்ன மைத்துக்கு எதுக்குள்ள நடிக்கணும் கூப்பிட்ற அப்படின்னு வாரு. அப்படி தான்
இப்ப ஸ்லாங் இருக்குல்ல. மதுரை ஸ்லாங் என்னைக்காவது மாத்திருக்காரா?
மாற்றினதே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் போய் பேசி பாருங்கள்.
அவர் சென்னைக்கு போய் இத்தன வருஷம் ஆச்சு.
ஆ மாறவே மாறாது, மாற்ற மாட்டார்.
மாத்த மாட்டாரு. மாத்த மாட்டாரா? இல்ல அது மாறாதா?
மாறாதுங்க, ரத்தத்தில் ஊறி போச்சு.
ஊறி போச்சு. எப்ப பேசினாலும் சரி. அந்த ஆங்கா
ஏதாவது பிரச்சனை கரைச்சல் ஆகுது அப்படின்னா வேட்டியை தூக்கிட்டு நம்ம தூக்கிடுவாங்க. அதெல்லாம் உண்டு.
யார பார்த்தாலும் சரி.
எத்தனை பஞ்சாயத்து வந்துச்சுன்றீங்க, அங்கே வரும் கேப்டன்ட்ட பஞ்சாயத்துலாம் கரெக்டாக பண்ணுவார்.
பஞ்சாயத்துல வந்துரும்.
வந்துடும். இந்த அசோசியேஷன் அந்த அசோசியேஷன் இந்த அசோசியேஷன் வருதுல்ல, அதெல்லாம் கரெக்டாக பேசி கரெக்டாக பண்ணி விட்டுருவார்.
முடிச்சு விட்டுருவாரு. அதே மாரி ஏதாவது கோவம்னா நாக்கு
எல்லாருக்கும் நான் அவ்வளோதான், தூர்த்தல் தான்.
நாக்க திருத்தி வேட்டி கட்டிடுவாரு.
அது நம்ம அந்த மதுரை ஸ்டைல் அதெல்லாம் ஒன்றும் சொல்லவே முடியாது.
இப்ப ஏதாவது இப்ப பஞ்சாயத்துனா வேட்டி கட்டிச்சுட்டு போவாருன்றீங்க. சின்ன பிள்ளையில நீங்க இருப்பீங்கல்ல, நீங்க இருந்தீங்கல்ல அந்த மதுரைக்குள்ள. அப்ப ஏதாவது பஞ்சாயத்து கிஞ்சாயத்துன்னா அந்த போலீஸ் போக வைக்க, சண்டை போட்டு அவன அந்த மாரிலாம் பண்ணியிருக்காரா?
மன்னர் அதில் ஏதாவது ஏரியாவுக்குள்ளே தரான்னா வந்துடுவாங்க.
ஆ.
வந்து ரிவர்ட்டை தான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க சார், நாங்கள் சொல்கிற மாதிரி பாஸ் கேட்டு போய் என்னென்னு ஓச்சு விடுங்க அப்படின்னு. ஏதாவது போலீஸ் இருந்துச்சுன்னா போலீஸ் இந்த ரவுண்டப்பில் வரும் பாருங்க, அப்போ அவசர போலீஸ்னு வரும்.
ஆமா.
அதை பார்த்தாலே ஏ என்னய்யா நீங்கள் உங்கள் பஞ்சாயத்தை போங்கடா காலகாலத்தில் போ, ஏ நைனாமனே போ போ அப்படின்னு விரட்டி விட்ருவாங்க.
ஆ. அவ்வளோதான்.
அவ்வளோ. மற்றபடிக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனேன், இந்த பஞ்சாயத்து அந்த அதெல்லாம் போகவே மாட்டேன்.
வீண் சண்டைக்கு போமாட்டாரு.
அந்த சொல்லிக்க போகிறது
எதுக்கும் போமாட்டாரு. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, அ எப் குணமுள்ள இடத்துல தான் கோவம் இருக்கும். கோவம் இடத்துல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. இவ எவ்வளோ பெரிய குணசாலியா இருந்தாலும் கோவம் அதிகமா வருமாமே.
இல்லை, ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாருங்க.
ரொம்ப ஆயிருவாரு.
ப்ரெஸ்ஸு கான்ஃபரன்ஸில் பேசிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர், ஏட்டிக்கு போயிட்டு ஒரு கேள்வி கேட்டான் ஒரு பையன், வஞ்சி போடுறாரு.
<chuckles> வா அடிக்க மாட்டேன் வா அப்படின்னுவாரு.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
அவன் சங்கடப்பட்டு மூஞ்சியை சுண்ண உடனே எல்லாம் முடிஞ்சுட்டு அவனை கூப்பிட்றான். நான் அந்த பையனை கூப்பிட்றான், டேய் நீ வாடா டேய் வா, ஏண்டா கூட்டத்தில் ஏடா அந்த கேள்வியை கேட்குறது, உனக்கு என்னை கேவலமாக கேட்கணும்னா கூட தனியாக கேள்றா, ஏண்டா அதுக்கு தான்டா கோவப்பட்ட, கோவிச்சுக்கிறாரா?
தனியா வைக்கல.
ஆ என்ன அண்ணன் தானே கோவிச்சுக்கிட்டே, இந்த டைலாக்கு வடிவேல் டைலாக் மாதிரி இருக்குது, அண்ணன் தானே கோவிச்சேன்.
வேற யாரு அண்ணன் தானே.
சரி இல்லை சார் இல்லை, அதெல்லாம் அவன் தோளில் கையை வச்சுனா அவன் ஆஃப் ஆயிடுவேன். என்னடா இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு வஞ்சம் அது கூப்பிட்டு நம்ம அவன் எக்ஸசைஸ் கேட்கணும், நம்ம இவர் கேட்டு கேட்குறாரு.
அவன் எதிரி.
அவன் கோச்சுக்கா நீ என்ன பத்திரிக்கையா? சரியா சரி அப்போ இந்த நம்ம பத்திரிக்கையாளர்கள்லாம் கையிலே.
அதாவது வெ வெட்டுறதுக்கு அருவாள கொண்டு வந்தா, அந்த அருவாளே உருக வச்சுருவாரு.
அதே மாதிரி பத்திரிக்கையாளர் பூரா ஒரு பூரா நண்பர்களாக தான் இருப்பாங்க.
மாத்திட்டாரு. சிரிப் சிரிப்புல மாத்திருவாரு.
மாறிடுவாங்க அங்கே வந்து இது மாறிடுங்க. என்ன இவர் டைலாக் பேசுறது வைக்கிறது மறைச்சு பேசினா தான் நாங்கள் பொய் சொல்லணும்.
மாத்தி இப்ப கூட அந்த இந்த ஃபியூனரலுக்கு வரும்போது, இறுதி சடங்கு வரும்போது இந்த ரஜினி அ சார், கமல் சார் சொல்லியிருந்தாங்க. அளவுக்கு அதிகமா கோவப்படுவாரு. அந்த கோவம் தான் எங்களுக்கு ரொம்ப புடிக்கும். அந்த கோவத்துக்கு பின்னாடி ரொம்ப வந்து ஒரு முக்கியமான ஒரு நியாயம் ஒண்ணு இருக்கும். நியாயத்துக்கு மட்டும் தான் கோவப்படுவாரு. மிச்சத்துக்கு கோவப்பட மாட்டாரு.
இதே ஒரு ரஜினிகாந்த் நம்ம தினத்தந்தி பொன் விழா கொண்டாடினாங்க ராஜா முத்தையா மன்றத்தில். ரஜினி சார் எல்லாருமே வந்திருந்தாங்க. நாங்கள் பூரா இவங்களுக்கெல்லாம் வரவேற்பு கொடுத்தோம் மன்றத்து சார்பாக. அப்போ ரஜினி சார் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன் விஜய் காலைல தான் நான் ஃப்ளைட்டில் போகிறோம் எல்லாரும், நைட்டு வாங்க டின்னர் நம்ம சாப்பிட்றோன்றாரு. இல்லை சார், என் நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்களோட தான் சாப்பிடுவோம், நானும் வர்றேன்.
உ உங்கள.
ஆமாம் நண்பர்கள் எல்லாரையும் சேர்த்து சொல்கிறாரு, நண்பர்கள்லாம் இருக்காங்க சார் சாப்பிடணும், நானும் வரவா?
அதான் உங்க எல்லாத்தையும். யாரு கேட்டா?
ரஜினி கேட்குறாரு.
ஆ.
சார் நான் போய் எங்கள் ஆஃபீஸுக்குள்ள நுழைய முடியாது, நீங்கள் வந்தால் என்ன ஆகும்?
ம். ம்.
அதெல்லாம் வேணாம் சார், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்குவோம். என்ன விஜய் இப்படி சொல்கிற? சரி விஜய் இந்த இதை கேட்கணும். அப்போ தான் இந்த மூன்று இடத்துல என் மூச்சு இருக்கும்னு கேசட்டு கேட்டு விட்டார்.
ஆ.
ஆ.
வீடியோ கேசட் அப்போ வீடியோ கேசட் தானே உங்களுக்கு? அது வீடியோ கேசட் வேணுமையா, அதை பார்க்கணும், இந்த ஃபைட் பார்க்கணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதை பார்த்து தான் எஜமானில் ஃபைட் வச்சாங்க.
அப்படியா?
அந்த ஃபைட் மாஸ்டர் தான் எனக்கு வேணும்னு கேட்டார். யாருன்னு கேட்டிங்கன்னா ராக்கி ராஜேஷ்.
ராக்கி ராஜேஷ். யாரு கேட்கிறாரு? ரஜினி கேட்கிறாரு.
ரஜினி கேட்குறாரு.
எனக்கு இதே ஃபைட் மாஸ்டர் குடுங்க.
ஆமாம்.